எந்த ஒரு பிடிமானமுமே இல்லாமல் அந்தரத்தில் தொங்கக்கூடிய தூணை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உலகையே வியக்க வைத்த நம்முடைய கட்டிடக்கலையின் புல்லரிக்க வைக்கும் ரகசியங்களை பற்றி பார்ப்போமா? ஆந்திர மாநிலத்தில் ஒரு பழங்கால கோவில் கட்டிடக்கலைகளுக்கு ரொம்பவே பெயர் பெற்றதாக இருக்குது. இந்த கலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பலரை வியக்க வைக்கும் வகையில் இருக்குது. அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்குமே இப்போ வரைக்கும் மர்மமான விஷயமா இருக்குது. இந்த விஷயம் எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. அதாங்க தொங்கும் தூண். ஆந்திரால கர்நாடக எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையான அனந்தபூர் மாவட்டம் லேபஷி அப்படிங்கிற பகுதியில் ஆமை வடிவிலான கூர்ம மலை இருக்கு. இந்த மலை மீது பார்த்தீங்கன்னா வீரபத்ரர் ஆலயம் இருக்கு. இந்த ஆலயம் ரொம்பவே புகழ்பெற்ற ஆலயம்னு சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்களின் சிற்பக்கலை, கட்டிடக்கலை, ஓவியக்கலைகளை பறைசாற்றும் விதமாக இந்த இடம் விளங்கி வருது. ராமாயண காலத்துல ராவணனிற்கும் ஜடாயுவிற்கும் சண்டை நடந்த இடமாக இந்த இடம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கோவிலை விஜயநகர பேரரசரான அச்சுத நாயக்கரின் ஆட்சி காலத்துல அவருடைய அரசில் பணியாற்றிய விரூப்ன நாயக்கர் மற்றும் வீரண நாயக்கர் ஆகியோர் சேர்ந்து இந்த கோவிலை 15லிருந்து 16ஆம் நூற்றாண்டுல கட்டினாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆனா இந்த கோவிலை கடைசியா விஸ்தரிப்பு செய்தவங்க மட்டுமே அவங்க இந்த கோவில் ராமாயண காலத்திலிருந்தே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கந்த புராணத்துல சிவனின் புனித யாத்திரை தலங்கள்ல இதுவும் ஒரு புண்ணிய தலமா இருந்து வருது அப்படின்னு ஆன்மீகவாதிகள் சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய நந்தி தான் ஸ்பெஷாலிட்டியே. எது எப்படியோ இன்னைக்கு இந்த கோவில் பல அதிசயங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. இந்த கோவில்ல 27 அடி நீளம், 15 அடி உயரத்துல ஒரே கல்ல செதுக்கப்பட்ட மிகப்பெரிய நந்தியின் சிலை இருக்கு. ஆனா ஒரே கல்லுல செதுக்கப்பட்ட இந்தியாவின் மிகப்பெரிய நந்தி சிலை இதுதான். மேலும் இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா 24 அடி நீளம், 14 அடி அங்குலம் கொண்ட ஒரு சுவரில் மிகப்பெரிய சுவர் ஓவியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்ல, இந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துல தான் சிவபெருமான் தர்ஷன் அப்படிங்கிற ஆணவம் கொண்டவனின் யாகத்தை அழிப்பதற்காக சிவபெருமான வீரபத்ர அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இதனால இந்த கோவில் இருக்கக்கூடிய சிவன் சிலை மண்டையோட்டு மாலையோட அச்சுறுத்தும் வகையில இருக்குமா. இந்த கோவில் நுழைவு வாயில்ல ஒரு பெரிய நடனமாடும் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நாட்டிய கலைகள் ஒரு காலத்துல அரங்கேறி இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த இடத்துல தான் ஒரு பெரும் அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடம் முழுக்க பெரிய பெரிய கல் தூண்கள் நிறைந்ததாகவும் காணப்படுது. இந்த தூண்கள்ல ஒரு மூலையில இருக்கும் தூண் மட்டும் தரையில் இல்லாம தூணின் மேற்பகுதி மேற்கூரையிலும் கீழ்ப்பகுதி அந்தரத்திலும் தொங்கிக்கிட்டு இருக்கு. தரைக்கும் அந்த தூணுக்கும் இடையில ஒரு சிறிய துணியையோ பாப்பரையோ அந்த பக்கம் கொடுத்து அடுத்த பக்கம் வழியாக நம்மளால எடுக்க முடியுமா? இதுல பாத்தீங்கன்னா இந்த தூண் கீழே நிற்காம அந்தரத்துல தொங்குவது பலருக்கும் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. பிரிட்டிஷ் காலத்திலேயே உலகிலிருந்து பல்வேறு கட்டிடக்கலை வல்லுநர்கள் வந்து இந்த தூணை ஆய்வு செஞ்சாங்களாம். ஆனா பாருங்க, அவங்களால கூட இந்த தூண் எப்படி தொங்குது, எதற்காக தொங்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியலையாம். இந்த நிலையில தான் 1910ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் பொறியாளரான ஹாமில்டன் அப்படிங்கிற நபர் பாத்தீங்கன்னா இந்த தூண் தரையில ஊன்றி நின்றால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க விரும்பியிருக்காரு. பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்டையும் தன்னுடைய ஆய்வு குறித்து தெரிவிச்சாராம். பிரிட்டிஷ் அரசாங்கமும் அனுமதி அளிச்சதின் பேரில் தூணை தரையில் நிறுத்தும் முயற்சியை மேற்கொண்டிருக்காரு. ஆனாலும் பாருங்க, பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டும் கூட தூணை தரையை தொட வைக்கவே முடியல அவரால். ஒரு வழியா ஒரு கட்டிடத்தின் தூணில் 4 முனைகள்ல ஒரு முனை மட்டும் லேசா தரையை தொட ஆரம்பிச்சிருக்கு. தூண் தரையை தொட்டதுதான் தாமதம். அந்த மொத்த மண்டபத்தின் மேற்கூரையிலையும் கடும் விரிசல் ஏற்பட துவங்கி இருக்கு. மற்ற தூண்கள் எல்லாம் லேசா சாய துவங்கி பலம் இழந்தது மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு. உடனடியாக அவர் முயற்சியை கைவிட்டுட்டு தூணை பழைய நிலைக்கு கொண்டு வந்து வச்சுட்டாராம். இந்த தூண் தரையை தொட்டா ஒட்டுமொத்த மண்டபமும் இடிஞ்சு விழுந்துடும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த ஆய்வு பார்த்தீங்கன்னா பலருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கு. எது எப்படி ஒரு பெரிய கல் மண்டபமே ஒரு தொங்கும் தூண்ல நிக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய கட்டிடக்கலையின் ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம். இந்த கட்டிடக்கலை எப்படி தான் வடிவமைக்கப்பட்டுச்சு, இதை வடிவமைச்சவங்க யாரு அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இன்னைக்கும் மக்கள் மத்தியில உலா வந்துகிட்டு இருக்கு.